வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to இல்லத்தரசி சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசையா, அதனால் நான் காலையிலே 4 மணிக்கு எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடித்து முக்கியமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பெர்ஃபார்மன்ஸாக அதை எப்படி சொல்கிறது, தமிழில் எப்படி சொல்லுவாங்க, முக்கியமான ஒரு கடமையை ஆற்றியுள்ளோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்கு தருண் சுந்தர் ஃபேமிலியை மறக்காமல் பாருங்கள். அந்த சேனலில் தான் அந்த வீடியோ போட போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இந்த வீடியோக்கு இப்போ நம்ம வருவோம். 2000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு யார் காரணம் முழுக்க முழுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2000 சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப நன்றி. 2300 பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி உங்கள் 2300 பேருக்குமே. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்க்க போய் தான் எனக்கு ஒரு உத்வேகம் கிடச்சிருக்கு. உண்மையிலேயே நம்ம தருண் சுந்தர் கிச்சனில் வந்து தருண் சுந்தர் ஃபேமிலியில் வந்து 1,08,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இது வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு நான் கொண்டுட்டு வர்றதுக்கு. சடனாக ஒரு 3 ஷார்ட்ஸு 4 ஷார்ட்ஸ் வைரல் ஆச்சு, அப்படியே எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இந்த சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா நான் தான். எப்படின்னு கேட்குறீங்களா? தருண் சுந்தர் ஃபேமிலியில் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து வாய்ஸை வந்து ரீமேக்ஸ் பண்ணேன். அந்த ஒரு ஷார்ட்ஸ் வைரல் ஆயிடுச்சு. அதனால அந்த ஷார்ட்ஸு வந்து ஒரு 1,30,000க்கு மேலே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஷார்ட்ஸில் தான் எனக்கு இப்போ ஒரு 2300 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அப்போ அதுக்கு காரணம் என்னுடைய ஷார்ட்ஸ் தான். அது தருண் சுந்தர் ஃபேமிலிக்கு தான் அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் போகும். இப்போ யூடியூப்பில் வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டேன். இங்கிலீஷ் தெரியலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது இல்லையா? இங்கிலீஷுங்கிறது ஒரு அறிவுங்கிறத விட ஒரு அனுபவம் தான். மொழிங்கிறது வந்து ஒரு சின்ன பிள்ளைக்கு 4 பாசை கற்றுக் கொடுத்தா கற்றுக்குறோம்ல, அது மாதிரி தான் இங்கிலீஷு ஒரு பாசை தான். அதையும் ஈஸியாக கற்றுக்கிற வேண்டியது தான். சரி, இந்த 2000 சப்ஸ்கிரைபர் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் டெய்லி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவு அந்த சேனல்லையும் டெய்லி வீடியோ போடுறதால கொஞ்சம் இந்த நெட்டு பேக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது. அதில் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடுறேன்னா டேய். சரி ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் அழைக்கிறான், நான் போகிறேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். மறுபடியும் 2000 சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி மக்களே. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ரொம்ப நன்றி. பாய். மறக்காமல் இல்லத்தரசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.